வணக்கம். யூடியூபில் Export Training Rameshkumar சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை Subscribe செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளை கண்டு பயனடையுங்கள். இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி? ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் ஏற்றுமதி தொழில் தொடங்கியுள்ளேன். இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் மற்றும் நாடுகள் எவை? திரு விக்னேஷ், புதிய ஏற்றுமதியாளர், கும்பகோணத்திலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். இந்தியாவிலிருந்து அரிசி, பாசுமதி அரிசி, கோதுமை, காய்கறிகள், பதப்படுத்தப்பட்ட காய்கறிகள், பதப்படுத்தப்பட்ட பழங்கள், பழச்சாறுகள், பழஜூசுகள், முந்திரி, ஏலக்காய், மிளகு, தேன், நெய், அப்பளம், வடகம், கருவேப்பிலை, சோற்றுக்கற்றாழை, மூலிகைகள், எண்ணெய்கள், பருப்புகள், தானியங்கள், ஆடைகள், கைத்தறி பொருட்கள், கைத்தறி பெட்ஷீட்டுகள், கைத்தறி ஜமக்காலம், பாக்குமட்டை தட்டுகள், பொம்மைகள், மெழுகுவர்த்திகள், அகர்பத்திகள், தோல் பைகள், சணல் பைகள் ஆகிய பொருட்கள் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இந்தியாவிலிருந்து America, Australia, German, France, Italy, Switzerland, Malaysia, Singapore ஆகிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. நான் ஏற்றுமதி பற்றி பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் 9952697196. நன்றி, வணக்கம்.